ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து விஜயை வந்து பார்த்த உடனே காவேரி வந்து சொல்லும், ஐயோ உன்னை பார்க்காத போகணுன்ட்டு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் உன்னை உன்னை பார்க்காத என்னால் போக முடியல விஜய், என்னை ஒரு வாட்டி காவேரின்னு கூப்பிடன்னும் போது விஜய் வந்து ஏன்டி பைத்தியக்காரி, நான் வந்து உன்னை அவ்வளோ தூரம் கூப்பிட்றேனே, நீ நீ தான் எல்லா ஈகோவையும் நான் தூக்கி போட்டு நீ தான் வேணும்ன்ட்டு நான் வந்தேனே, உன் குடும்பத்தில் எவ்வளோ பேர் பிரச்சனை பண்ணாங்க, ஒரு வார்த்தை விஜய் தான் எனக்கு வேணும்னு நீ சொல்லக்கூடாதாடி, உனக்கோசம் நான் எவ்வளோ காத்துன்னு இருக்கிறேன்ட்டு விஜயும் மெயின் வாய்ஸில் பேசுகிறாங்க, காவேரியும் மெயின் வாய்ஸில் பேசுகிறாங்க. காவேரி வந்து சொல்லும், போவாதன்னு இங்கேயே இருன்னு சொல்லு விஜய், நான் இங்கேயே இருந்துடுறேன், உன்னை விட்டு என்னால் பிரிஞ்சு வாழ முடியாது விஜய்ன்னு காவேரி நினைக்கவும் விஜய் வந்து சொல்லுவார், நீ இல்லைன்னா நான் எப்படிடி வாழ்வேன், பைத்தியம், ஏன்டி என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்ட்டு அப்படியே விஜய் வந்து ரெண்டு பேரும் வந்து மெயின் வாய்ஸ்லேயே பேசுகிறாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னே தெரியலங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற காதல்.